பொதுவாக உதவி செய்யணுன்னா பெரிய நன்கொடையோ பெரிய தொகையோ இல்லாட்டா மிக மிகப்பெரிய ஒரு செலவு செய்தோ கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. முடிந்த அளவுக்கு நன்கொடை கொடுத்தா அந்த வாங்குறவங்க சந்தோஷப்படுவாங்க. சமீபத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச குடும்ப நண்பர்கள் அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்தில், அதாவது அனாதை பிள்ளைகள் படிக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு உணவு கொடுத்து அவங்கள மகிழ் மகிழ்வித்தாங்க. இந்த காணொலி எதுக்குன்னா, நம்மளால் முடிஞ்சது. இதற்காக மிகப்பெரிய தொகையை செலவழித்து நம்ம வந்து பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நாம் உட்கொள்கிற, அதாவது சாப்பிட்ற உணவு மாதிரி அவங்களுக்கு சே ஒரு ஒரு உணவு பொருட்களை வாங்கி கொடுக்கலாம், இனிப்பு வகைகளை வாங்கி கொடுக்கலாம். முடிஞ்சால் ரொம்ப காஸ்ட்லி, அதாவது ரொம்ப பெரிய துணி வகை இல்லாமல் சாதாரண துணி வகைகள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.